திருச்சிற்றம்பலம். போகிற வழிக்கு புண்ணியத்தில் கொங்கு நாட்டு பாடல் பெற்ற தேவார திருத்தலங்கள் ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு தலவரிசையில் நான்காவது திருத்தலமான அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோவில் Tiruchengode. இந்த திருத்தலம் பற்றின தகவலை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். Tiruchengode இந்த தலம் கொங்கு நாட்டு பாடல் பெற்ற தலங்கள் 7ல் ஒன்றாக இருக்குது. மூர்த்தி, தலம், தீர்த்தம் இப்படி முச்சிறப்புகளாலும் பெருமை உடையது இந்த திருத்தலம். நல்லதொரு வரலாறும் நயன்மிகு புராணங்களும் கொண்டதா அம்மையும் அப்பனும் கலந்ததொரு திருவுருவில் அம்மையப்பனாய் இறைவன் இந்த திருத்தலத்தில் எழுந்தருளி நிற்கும் சிறப்பு வேறு தலத்துக்கு இல்லாத ஒரு தனி சிறப்பாக இருக்கும். தேவாரம், திருவாசகம், பெரிய புராணம், திருப்புகழ், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம் இப்படி எண்ணற்ற திருநூல்களில் இந்த திருக்கோவில் போற்றப்படுகிறது. கொங்கு நாடு 24 உட்பிரிவு நாடுகளை கொண்டதா இருந்து வந்ததாம். இவர்களோட இன்னும் சில நாட்டு பிரிவுகளை கூட்டியும் சொல்லப்படுவதும் நாம் அறியப்பட செய்தியாக இருக்கு. இந்த நாட்டு பிரிவுகளுக்குள்ள பூந்துறை நாடு அப்படிங்கிறது இப்பொழுது ஈரோடு மாவட்டத்தோட தலையிடமாக திகழும் ஈரோடு நகர் உள்ளிட்ட காவிரியாற்றோட இரு மருங்கையும் கொண்ட அமைப்பு உடையதா விளங்குகிறது. காவிரியோட மேற்கே உள்ள பகுதி மேல்கரை பூந்துறை நாடு அப்படின்னும், கிழக்கே உள்ள பகுதி கீழ்கரை பூந்துறை நாடுன்னு அழைக்கப்படுகிறது. கீழ்கரை பூந்துறை நாட்டுடைய நடுநாயகமாக திகழ்வதே திருக்கொடிமாட செங்குன்றூர் அப்படின்னு அழைக்கப்படுகிற இந்த Tiruchengode ஆகும். கொண்டல் நெடும் புரிசை கொடிமாட செங்குன்றூர் இப்படி சேக்கிழார் பெருமானால் மனமகிழ்ந்து பாடப்பட்ட இந்த ஊர் சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட வரலாற்று சிறப்பு உடையதாய் இருந்து வருவதை நாம் அறிகிறோம். நாகாசலம், பனிமலை, கோதைமலை, அரவகிரி, வாயுமலை, கொங்குமலை, நாககிரி, வந்திமலை, சித்தர்மலை, சோனகிரி, பிரம்மகிரி, தந்தகிரி இப்படி பல பெயர்களையும் உடையதாக இந்த ஊர் போற்றப்படுகிறது. இப்பொழுது இந்த ஊர் நாமக்கல் மாவட்டத்தில் ஒரு வட்டத்தோட தலையிடமாக ஈரோடு நகரிலிருந்து கிழக்கே சுமார் 20 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. வடக்கே சங்ககிரியும், மேற்கே ஈரோடும், தெற்கே பரமத்தி வேலூரும், கிழக்கே நாமக்கல்லும் இந்த நகரை சுற்றி அருகமைந்த குறிப்பிடத்தக்க நகரங்களாக இருக்கு.
பண்டை தொன்மையும் வரலாற்று சிறப்பும் வாய்ந்த இந்த திருமலையின் மீது அர்த்தநாரீஸ்வரர் உமையொரு பாகனாக வீற்றிருக்கிறார். செங்கோட்டு வேலவன், ஆதிகேசவ பெருமாள், இப்படி மும்மூர்த்திகளை இந்த திருத்தலத்தில் நம்ம தரிசனம் செய்யலாம். இந்த திருமலையை சுற்றி கிரிவல பாதை சுமார் 6 கிலோமீட்டர் சுற்றளவில் அமைக்கப்பட்டிருக்கு. நாமக்கல் செல்லும் சாலை வழியாக சிறிது தூரம் நம்ம சென்றோம் அப்படின்னா மலையடிவாரத்தை அடைந்து நுழைவு வாயிலோட வழியாக திருமலையின் முதல் படியை நம்ம அடையலாம். முதற்படியில் விநாயக பெருமான் காட்சி கொடுக்கிறார். தென்புறத்தில் சங்கமிருந்து தமிழ் வளர்த்த எம்மான் முருகப்பெருமான் குடிக்கொண்டிருக்கும் ஆறுமுக சுவாமி கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுடைய முன்புறத்திலிருந்தும் கிணற்றிலிருந்தே மேலே மலை கோயிலுக்கு குழாய் மூலம் தண்ணீர் கொண்டு செல்லப்படுகிறத நம்ம பார்க்கலாம். முதல் படியை கடந்தோன்னா செங்குந்தர் மண்டபம், அடுத்ததா காலத்தி சுவாமிகள் மடம், அதனைத் தொடர்ந்து திருமுடியார் மண்டபம், தைலி மண்டபம், இப்படி எண்ணற்ற மண்டபங்களை நம்ம தரிசனம் செய்யலாம். தைலி மண்டபத்தையொட்டி கீழ்ப்புறம் வீரபத்ர சுவாமி கோவில் மேற்கு நோக்கி அமைஞ்சிருக்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அடுத்ததா மேல்புறம் நந்தி கோவில் தெற்கு நோக்கி அமைஞ்சிருக்கு. இந்த இடத்தை விட்டு நம்ம சற்று கீழே இறங்கணும்னா பெரிய மலைக்கும், அதாவது நாகமலைக்கும், சிறிய மலைக்கும், அதாவது நந்தி மலைக்கும் இடைப்பட்டு அமைந்த பள்ளத்தை அடைகிறோம். இதற்கு நாகர் பள்ளம் அப்படின்னு பெயர் வழங்கியிருக்கிறார்கள். வளைந்து நெளிந்து 5 தலைகளையும் விரித்து படமெடுத்த நிலையில லிங்க உருவினை சுமந்து கொண்டிருக்கும் ஆதிசேஷனுடைய வியத்தகு திருவுருவத்தை நாம இங்க பார்க்கலாம். இந்த திருவுருவம் 60 அடி நீளம் கொண்டதா இருக்கு. நாகருக்கு குங்குமம் தூவி பொங்கலிட்டு மக்கள் வழிபடுகிறார்கள். நாகதோஷம் முதலான பல வகை தோஷங்களுக்கும் நாகர் வழிபாட்டினால நமக்கு அந்த பிரச்சனைகள் நீங்குகிறது அப்படிங்கிறது ஆன்மீக அன்பர்களோட நம்பிக்கையா இருக்கு. இதனை கடந்து நம்ம மேலே சென்றோம்னா செங்குந்த முதலியார் மண்டபம், அதுக்கப்புறம் சிங்க மண்டபம், இப்படி நிறைய மண்டபங்களை நம்ம கடந்து செல்லணும். அடுத்து அமைந்துள்ளதே 60ஆம் படி அப்படின்னு 60 சத்திய வாக்கு படிகளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் மற்றும் இன்னோரன்ன வழக்குகளில் இரு தரப்பினரும் இந்த படிகளில் உரிய வழிபாடு செய்து சத்தியம் செய்து தங்களுடைய வழக்குகளை தீர்த்து கொள்கிறார்கள். இப்படி எண்ணற்ற ஆச்சரியமான விஷயங்கள் இந்த மலையில் அமைஞ்சிருக்கு. இந்த படிகளுடைய திருவாக்கு முறையை அந்த வேட்கை பற்றி என்று துவங்கும் திருப்புகழ அருணகிரிநாதர் அற்புதமாக பாடியுள்ளார். இப்படிகளில் முடிவில் சுப்பிரமணியர் கோவில் இருக்கிறது தனி சிறப்பு. வடக்கு புற வாயிலில் விண்ணளந்து நிற்கிற ராஜகோபுரத்தை நம்ம தரிசனம் செய்யலாம். சன்னதிக்கு முன்னாடி இருக்கிற மண்டபத்தில் தூண்களில் எண்ணற்ற சிற்பங்களை நம்ம தரிசனம் செய்யலாம். முன் மண்டபத்தை கடந்து நேராக எழுந்தருளி இருக்கிற முருகப்பெருமானுடைய சன்னதிக்கு நம்ம போகிறோம். வலது கையில் சக்தி வேலும் இடது கையில் சேவலும் தாங்கி நின்ற கோலத்தில் செங்கோட்டு வேலவனா அற்புதமாக முருகப்பெருமான் காட்சி கொடுக்கிறார்.
செங்கோடனை கண்டு தொழு நாலாயிரம் கண் படைத்திலனே அந்த நான்முகனே என்று அருணகிரிநாதர் முருகப்பெருமானுடைய அழகுல எழிலார்ந்த திருவுருளை தன்னுடைய உள்ளத்தை பறிகொடுத்து தன்னுடைய திருப்புகழை பாடுகிறார். நாகாசல வேலவனை வணங்கி தெற்கு புறம் மேற்கு நோக்கி அமைஞ்சு விளங்குற அம்மையப்பனாகிய அர்த்தநாரீஸ்வரர் சன்னதிக்கு நம்ம தரிசனம் செய்ய போகிறோம். கருணை கூடத்தில் அர்த்தநாரீஸ்வரர் நின்ற திருக்கோலத்தில் பால்வண்ண மேனி தாங்கி விளங்குகிறார். ஓருருவில் இடப்பாகம் பெண்ணாகவும் வலப்பாகம் ஆணாகவும் மங்கை பங்கனாக காட்சி கொடுக்கிறார். வலது கையால தண்டாயுதத்தை பிடித்தவாறு பராபரையின் பாகமாகிய இடது கை இடையில் படிந்திருக்க உந்திக்கு மேலுள்ள உடம்பின் பகுதியை சற்று வலப்புறம் சாய்ந்து மகர குண்டலம் வலது செவியில் அசைய முத்துமணி ரத்தினத்தோடு இடது செவியில் அணி செய்ய தாமரையும் நீலோர் பழமும் ஒரே சமயத்தில் மலர்ந்திருப்பது போல ஒன்றுக்கொன்று உற்று நோக்கிய கண்களில் இனிய நோக்கும் பச்சை நிற கௌசிக உடை இடது தொடையையும் புலித்தோலாடை வலது தொடையையும் அலங்கரிக்க முப்புரி நூல் ஒரு பக்க மார்பிலும் சுவர்ண சிமிழ் போன்ற நெருங்கிய தனபாரம் மறுபக்கமும் யமனை உதைத்த நாகவீர வெண்டையையும் அணிந்த திருவடி ஒரு பக்கமும் அழகிய சிலம்பின் பிரபை விளங்கிய திருவடி ஒரு பாகமும் கொண்டு அப்பனும் அம்மையும் ஒரு திருமேனியாகி எழுந்தருளியிருக்கிற அந்த அற்புதமான தரிசனத்தை நம்ம பார்க்குறோம். நம்மளுடைய எண்ணத்திற்கும் எழுத்திற்கும் அகப்படாத ஒரு பெரும் காப்பியமாகவே அமைகிறது இந்த திருக்கோலம். இந்த திருக்கோலத்தை மணிவாசக பெருமான் தொன்மை கோலம் அப்படின்னு விரிவிக்கிறார். மாதுருபாகனார் திருமுன் திருவாயில அமைக்கப்படவில்லை. அதுக்கு பதிலாக மேற்கு சுவற்றில் 9 துவாரங்களோட கூடிய கல்லாலான ஒரு பலகணியே அமைஞ்சிருக்கு. மாதுருபாகன் சன்னதிக்கு தென்புறத்தில் நாரி கணபதி கிழக்கு நோக்கி அமைஞ்சிருக்கிறார். கோயிலுடைய தென்மேற்கு பகுதியில் கிழக்கு நோக்கிய நாகேஸ்வரர் கோயிலும் இருக்கு. இங்குள்ள லிங்கமூர்த்தி வெண்ணிறம் உடையதாய் விளங்குகிறது. இந்த திருக்கோவிலில் குறிப்பாக கருநிறை கூடத்தை சுற்றியும் அமைக்கப்பட்டுள்ள சிற்ப வேலைப்பாடுகள் ரொம்ப நுண்ணியதாக அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலுடைய தென்புறத்தில் திருமகளும் நிலமகளும் உடனுறைய ஆதிகேசவ பெருமாள் கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலத்தில் காட்சி கொடுக்கிறார். இந்த திருமலை சோனகிரி, இரத்தகிரி, சேடமலை, வாயுமலை, மேருமலை முதலான பல பெயர்களாலும் அறியப்படுகிறது. மேருமலையின் கோதை முனிவர் தலப்பள்ளி அமைத்து சிவலிங்கம் திருநாட்டு செய்து தவம் இயற்றியிருந்த சிகரத்தால் இங்கு சொல்லப்பட்ட ஆண்ணாக கொடுமுடி எனப்படும். இந்த காரணத்தினாலேயே நாககிரியானது கோதைமலை என அழைக்கப்படுகிறது.
இப்போ பிரிங்கி முனிவர் வழிபாடு பற்றி நம்ம பார்க்கலாம். ஒரு சமயம் திருக்கைலாய மலையில் ஐந்தொழில்களையும் ஏற்றாதி ஏற்றும் முழுமுதற் கடவுளாகிய சிவபெருமான் தமது அருட்சக்தியும் உலக மாதாவுமாகிய உமாதேவியோட பிரம்மன், திருமால், இந்திரன் முதலிய தேவர்களும் முனிவர்களும் தத்தம் குறைகளை கூற செம்பொன் திருக்கோயிலிலும் மேன்மையுள்ள சிம்மாசனத்திலே வீற்றிருந்தார். அப்பொழுது தேவர்களும் முனிவர்களும் சிவகணங்களும் அம்மையையும் அப்பனையும் வலமணங்கி வருகையில பிரிங்கி முனிவர் மட்டும் அவ்விதம் செய்யாது வாழாயிருந்து சிந்திக்கலானார். பசு என்னும் உயிர்கள் தோறும் கறந்திருந்து அவைகளை தொழில்படுத்தி அறிவை விளக்கி நிற்பது சிவ பரம்பொருளே என்றும், அச்சிவ பரம்பொருள் உருவ நிலையிலே பராசக்தியின் அருட்கணங்களிலிருந்து பிரியாது இருப்பினும் இடபாருடர் முதலிய மூர்த்தங்களிலே சக்தியை விட்டு பிரிந்திருந்தல் அறிய கிடப்பதாலும், சிவனாரையும் சக்தியையும் நாயக நாயகி பாவமாய் நோக்குமிடத்தும் சிவனாருக்கே தலைமை கூறப்படுவதாலும் பெண்பால் பட்ட சக்தியாகிய உமையம்மையை விடுத்து சிவபெருமான் ஒருவரை வழிபட்டால் அமையும் என்று எண்ணி சிவபிரானையன்றி பிறதொருவரை பணிவது கூடாது என்று கருதி சிவபெருமானை மட்டும் வணங்கி பணிந்து நின்றார். அப்பொழுது அம்மை ஐயனை நோக்கி, தேவர்களும் முனிவர்களும் மற்றையோரும் நின்னையும் என்னையும் வணங்கி செல்ல இந்த பிரிங்கி மட்டும் தங்களை மட்டும் வணங்கி என்னை வணங்காது நிற்பதற்கான காரணத்தை தெரிவித்தருள வேண்டும் என கேட்கிறார். அதற்கு சிவபெருமான், சக்தியும் சிவமும் ஒன்றே என்பதை அறியாது வேற்றுமை பாராட்டி வணங்குகிறான் என்றார். இவ்வுரை கேட்ட அன்னை, ஐயனே, முறை தவறிய இந்த தன்மைத்தான நிகழ்ச்சி இனியும் நடைபெறாது இருக்க வேண்டும். நாம் இருவரும் இடைவெளி பெறாது ஒன்றிருத்தலே சாலும் என இயம்ப அதற்கு இசைந்த பெருமான் அவ்வாறே சக்தியுடன் ஒன்றெனுமாறு இணைந்து விட்டிருந்தார். அம்மையும் அப்பனும் ஒன்றியிருப்பதை கண்ட பிரிங்கி முனிவர் உள்ளம் தடுமாறிய நிலையில் வண்டு உருவம் கொண்டு கழுத்தில் கண்ட கழியாற்றி புராரியை மட்டும் வலம் வந்து வணங்கி ஆடிப்பாடி கழித்தனர். இந்த நிகழ்வு கண்ட இமயவல்லி, பிரிங்கி முனிவா, கிடைத்தற்கு அரிய பேரின்ப பெருவாழ்வை அளிக்கும் பெற்றி எமக்கில்லை என்று எண்ணியன்றோ என்னை அவமதித்தனை. நன்று நன்று, உன்னுடைய உடலில் உள்ள தசை முதலான எமது கூறுகள் செயலிழந்து விடுவதாக என கடிந்து கூறுகிறார். அக்கணமே அவைகள் செயலிழந்து விடவே முனிவர் வலுவின்றி கீழே சாயக்கட அன்பே உருவான பராபரன் அவருக்கு முன்பிருந்த இரு கால்களுக்கோடு சேர்த்து மற்றொரு காலும் கொடுத்தருள செய்ய முனிவர் முக்கால்களுடன் நிற்கிறார். அவ்வனம் நின்ற முனிவரை நோக்கி, பிருங்கியே, நான்கு மறைகளும் கூறும் மெய்ப்பொருளை நன்கு அறிந்திருந்தும் நமது சக்தியின் உண்மை நிலை தேராது அழகிழந்து நிற்கின்றன. சிவமின்றி சக்தி இல்லை, சக்தியின்றி சிவமில்லை.
இப்படி இறைவன் எடுத்தருள உண்மை அறியாது கெட்டேனே என நொந்து அம்மையப்பனை வணங்கி செல்கிறார் பிருங்கி முனிவர். தெய்வ திருமலை திருச்செங்கோட்டில் உமையொரு பாகனுடைய நின்ற திருவடி நிழலில் பிருங்கி முனிவரும் இருந்து அவன் புகழ்பாடி வழிபாடு நிகழ்த்தி வருவதை கருவறை திருவுருவ அமைப்புகளில் இன்றும் நம்ம இந்த திருக்கோவிலில் கண்டு போற்றி வருகிறோம். இத்தனை சிறப்புகளையும் அற்புதங்களையும் கொண்ட அருள்மிகு உமையொரு பங்கன் அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோவில் Tiruchengode. இந்த திருத்தலம் பற்றின தகவலை இந்த பதிவில் நம்ம பார்த்தோம். சந்தர்ப்பம் கிடைக்கும்போது இறைவனை தரிசனம் செய்ய இந்த திருத்தலத்துக்கு வாங்க. ஆண்டவனுடைய அருளை நம்ம அனைவருமே பெறுவோம். அடுத்த பதிவில் மற்றும் ஒரு சிறப்பான திருத்தலம் பற்றின தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை திருச்சிற்றம்பலம்.